السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இறைநேசர்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டலின் மூலமாக அத்தஹ்தீரு மினல் பித்அ வ வுஜூபி முதாபஅத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் சொல்லுகின்ற அனைத்து விதமான விஷயங்களையும் நமது வாழ்க்கையிலே எடுத்து நடப்பது என்பது ஒரு முஸ்லிமினுடைய அடிப்படையான அம்சங்களில் ஒரு பிரதானமானதாக இருக்கிறது. ஒரு மனிதன் அல்லாஹ்வை பின்பற்றாமல், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றாமல், தன் இஷ்ட பிரகாரம், தன் நினைச்ச பிரகாரம் மார்க்க கடமைகளையோ அல்லது மார்க்க வணக்க வழிபாடுகளையோ செய்வது என்பது அது நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதனை நாம் அறிந்திருக்க வேண்டும். என்னென்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்ற எல்லா விதமான வணக்க வழிபாடுகளையும் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், இபாதாத்துகள் அனைத்துமே அல்லாஹ்வுடைய வழிமுறைகளை பின்பற்றியதாக இருக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகிற செய்தியை நாம் பார்க்கின்ற நேரத்தில், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹ், அதாவது அல்லாஹ் தஆலா சொல்லுகிற செய்தி என்ன? குல் இன் குன்தும் துஹிப்பு, நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹுவை விரும்பக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை விரும்புவான். அதே போன்று வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர், நபியை பின்பற்றுவது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறையின் அடிப்படையில் அவர் செய்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் அமைத்துக் கொள்வது என்பது அல்லாஹ் தஆலாவுடைய விருப்பத்துக்கு தகுதியான, அல்லாஹ் தஆலா விரும்புகின்ற ஒரு செயலாக இருக்கிறது என்பதனை இந்த அல் குர்ஆன் வசனத்தின் மூலமாக எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதே போன்றுதான் மனிதன் செய்கின்ற தொழுகை, அவர் செய்கின்ற வணக்க வழிபாடுகளாகிய தொழுகையாக இருக்கலாம், ஏனைய நோன்பாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக வணக்க வழிபாடுகளை செய்கின்ற பொழுது நாம் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றியதாக அவனுடைய வணக்கம் அமைந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறை ஒன்று இருக்கின்ற நேரத்தில், நம்ம காட்டி தந்த வணக்க வழிபாடுகள் ஒன்று இருக்கின்ற நேரத்தில் நாம் நினைத்த பிரகாரம் இஷ்ட பிரகாரம் ஒன்றை செய்வோமேயானால் நிச்சயமாக அது நிராகரிக்கப்படக்கூடியதாக, அங்கீகாரம் இல்லாத ஒரு அமலாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எங்களுடைய மார்க்க விஷயங்களில் யாராவது ஒருவர் புதிதாக ஒன்றை ஆரம்பித்து ஒன்றை செய்வாரேயானால் அது நிராகரிக்கப்படக்கூடியது, அது மர்தூத், அது அங்கீகாரம் இல்லாதது என்பதனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் பார்க்கிற நேரத்தில் இப்படியாக புதிதாக மார்க்கத்தின் பெயரால் செய்யப்படக்கூடிய சில விஷயங்கள் அனைத்துமே, அந்த பல விஷயங்களை மக்கள் இன்றைய நாம் காலத்தில் பார்க்கின்றோம், செய்து கொண்டிருக்கின்றார்கள். வணக்கம் என்ற பெயரில் எவ்வளவோ அனாச்சாரங்களையும் எவ்வளவோ மார்க்கத்துக்கு முரண்பட்ட செயல்பாடுகளையும் அல்லாஹ்வுடைய கோபத்தையும் அல்லாஹ்வுடைய தண்டனைகளை பெற்றுக்கொள்கின்ற அடிப்படையிலேயே ஒரு வணக்கம் என்ற பெயரிலே செய்து கொண்டிருக்கக்கூடிய அடிப்படைகளை நாம் பார்க்கின்றோம். எனவே சில சில பொழுதுகளில் மக்கள் செய்கின்ற அந்த வணக்கம் என்ற பெயரிலே, மார்க்கத்தின் இஸ்லாமிய செயற்பாடுகள் என்ற பெயரிலே செய்யப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இணை வைப்பு சார்ந்ததாக இருக்கிறது. அந்த இணை வைப்பு சார்ந்த விஷயம் என்பது அவர் அறியாமலேயே நரகில் இட்டுச் செல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருங்கொண்ட பாவத்தில் ஒரு குற்றச்ச பாவத்தை நாம் செய்கின்ற அமைப்புகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு நீண்ட ஒரு ஹதீஸை சொல்லுகின்ற பொழுது, வஇய்யாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், புதிதாக நீங்கள் மார்க்கத்தில் விஷயங்கள் உருவாக்குவதை குறித்து நான் உங்களை எச்சரிக்கின்றேன். ஃபஇன்ன குல்ல பித்அத்தின் ضலாலா, இப்படி புதிதாக உருவாக்கப்படக்கூடிய இந்த விஷயங்கள் அனைத்துமே வழிகேடாக இருக்கிறது. எனவே குல்லு ضலாலத்தின் ஃபின்னார், இந்த வழிகேடுகள் அனைத்தும் நரகத்தில் இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கிறது என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்கப்பட வேண்டும். நாம் செய்கின்ற என்ன பல விஷயங்களாக இருந்தாலும் சரி, நாம் அதை கேட்டு அறிந்து செயல்படக்கூடியதாக இருக்கப்பட வேண்டும். நாம் அறியாதவர்களாக சில சில பொழுதுகளில் நாம் செய்து கொண்டிருப்போம். அதை தூய்மையான வடிவில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அங்கீகாரத்தின் அடிப்படையிலேயே நாம் அதை செய்வதன் மூலமாகத்தான் அந்த வணக்கத்தினுடைய முழுமையான பிரதிபலனையும் முழுமையான நன்மைகளையும் அடைந்து கொள்ள முடியும் நாளை மறுமை நாளிலே. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் மார்க்கத்தை தூய்மையான வடிவில் நாம் அறிந்து நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகளுடைய அதனுடைய முறைமைகளையும் சட்டத்திட்டங்களையும் சரியான முறையில் நாம் அறிந்து அதை செயல்படுவதன் மூலமாகத்தான் இந்த ஈர் உலகிலே வெற்றி பெற முடியும். வல்லவன் அல்லாஹ் தஆலா தூய்மையான மார்க்கத்தை தூய அடிப்படையில் விளங்கி செயல்பட்டு வாழ்க்கையிலே செயல்படுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.